हम जबर का निज़ाम गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम पिदरशाही राज गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं। हम किसी की जागीर नहीं, इनकलाब हैं। हम जुल्म की तस्वीर नहीं, इनकलाब हैं। हम जिरगा जागीर को भी ढाने वाले हैं, औरत की आज़ादी का अलम लाने वाले हैं। घर बाहर की तकसीम को रद्द करने वाले हैं, मेहनत के नए कायदे बनाने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं। हम जबर तशद्दुद से भी अब लड़ने वाले हैं, नया निसाब इश्क भी बनाने वाले हैं। जिस छत के नीचे कातिल साथ रहते हों, अब उन छतों को हम गिराने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं। हम किसी की जागीर नहीं, इनकलाब हैं। हम जुल्म की तस्वीर नहीं, इनकलाब हैं।
जंगी इक़्तिसाद को गिराने वाले हैं, इल्मो अमन का गीत गाने वाले हैं। हम तबक़ाती तकसीम को भी ढाने वाले हैं, हम समाजी इंसाफ को लाने वाले हैं।
हम कौमी ऊंच नीच को बदलने वाले हैं, कौमी बराबरी को हम लाने वाले हैं। मेहनत का शौक राज को बनाने वाले हैं, हम इनकलाब जिंदाबाद गाने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब।
हैं, हम इनकलाब हैं, हम किसी की जागीर नहीं, इनकलाब है। हम जुल्म की तस्वीर नहीं, इनकलाब है। हम जब्र का निजाम गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम पिदरशाही राज गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम इनकलाब हैं, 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 हम इनकलाब हैं।
ஓம் சாந்தி. இன்னைக்கு அவ்யக்தபாணி பட்டியில் 100வது நாள், டே 100. அவ்யக்தவாணியோட டேட்டு 21/3/83, 21/3/83. ஸோ இது வந்து ஒரு பாட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அக்னிபத் அக்னிபத் அக்னிபத். அதாவது நம்மளுடைய இந்த வாழ்க்கை வந்து ஒரு நெருப்புல நடந்து போகிற மாதிரி ஒரு பயணம். ஸோ அதனால இதில் திருட சங்கல்போடு இருக்கணும், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா இது நெருப்பில் நடந்து போகிற பயணம். ஸோ இதில் யாரையும் நீங்கள் பிச்சை கேட்க தேவையில்லை. இது வந்து ஒரு பயணம். இது வந்து அடிமையிலிருந்து எஜமானுக்கான அந்த பயணம், ஒரு மாஸ்டர் ஆகிறதுக்கான அந்த பயணம் இது. இந்த பயணம் என்ன பயணம்னா, எல்லா விதமான டிபெண்டன்சி, மற்றவங்க மேல நம்பிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நம்மளே நமக்கு பாஸ் ஆகிறதுக்கான சுயராஜ்ய அதிகாரி, ராஜா ஆகிறதுக்கான பயணம். ஒரு மனிதன் வந்து ஒரு புது மாடு வாங்கினானா, ஒரு புது மாடு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த மாட்டை வந்து அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருந்தாங்களாம். அந்த மாட்டை வந்து கொஞ்சம் அது அடம் பிடிக்கிறதுனால அதை இழுத்துக்கிட்டே போயிட்டு இருந்தார். உடனே அவர் என்ன பண்ணாராம், அந்த மாட்டோட ரெண்டு கொம்பையும் பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சார். அங்க தூரத்துல இருந்து ஒருத்தர் நின்றுட்டு பார்த்துட்டு இருந்தாராம் இதெல்லாம். அவரு சொன்னாராம், எனக்கு என்ன தோணுதுன்னா, நீ வந்து புதுசு போல இருக்கு இந்த மாடு வளர்க்குறதுக்கு, மாட்டு கூட்ட எப்படி டீல் பண்ணணும் உனக்கு தெரியல போல இருக்கு அப்படின்னு. இவரு சொன்னாராம், ஆமா நான் புது ஓனர் இந்த மாட்டோட, அதனால தான் இந்த மாட்டை நான் என் வீட்டுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். ஆனா அந்த மாடு வர மாட்டேங்குது, ரொம்ப ஸ்ட்ராங்கா அடம் பிடிச்சிட்டு நிக்குது.
அதுக்கு விருப்பமே இல்லை வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அப்போ இன்னொருத்தர் சொன்னார், நான் உனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஐடியா சொல்கிறேன், அந்த மாட்டை தனியாக விட்டுரு, கொஞ்சம் பசுமையான புல் கையில் எடுத்துக்கோ, உன் கையில் நல்லா பசுமையான புல்லை கையில் எடுத்துக்கோ, அந்த புல்லை வந்து அதுகிட்ட காமி, அப்படியே நீ வந்து அந்த புல்லை காமிச்சிட்டே நீ முன்னாடி நடந்துக்கிட்டே இரு, அது உன் பின்னாடி தானா வந்துட்டே இருக்கும். ஜஸ்ட் நீ அதுகிட்ட காமி, அதை சாப்பிட்ட கொடுத்துட்டாதான் அந்த புல்லை அப்படியே காமிச்சுக்கிட்டே நீ முன்னாடி நடந்துகிட்டே போ, அந்த மாடு உன் பின்னாடி நடந்து வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி அவர் பண்ணாரு, அந்த மாடும் அவர் பின்னாடி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த அவருக்கும் அந்த மாட்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் தூரமா இருந்தது. அப்புறம் அந்த மாடு வந்து அவரை ஃபாலோ பண்ணி போணுச்சு, அவங்க வீட்டுக்கு அப்படியே போய் சேர்ந்துட்டாங்க. இதே மாதிரிதான் நம்ம மனசுலயும் நடக்குது. அது வந்து தன்னுடைய ஓல்டு ஓனர்கிட்ட போக நினைக்குது. நம்ம மனசு பழைய விஷயங்களுக்கு போக நினைக்குது. ஆனா நம்ம மைண்டை பிடிச்சி இழுக்கிறோம். அந்த பழைய விஷயங்கள், பழைய டெண்டன்சி, பழைய சம்ஸ்காரம், பழைய ஹேபிட், பழைய அடிக்ஷன்ஸ், அதுக்கே அது போகணும்னு நினைக்குது. அந்த ஓல்டு பர்ஸ்பெக்டிவ், பழைய பிலீஃப் சிஸ்டம், நம்பிக்கைகள், அதுக்கே அது போகணும்னு நினைக்குது. ஆனா நம்ம என்ன பண்றோம், அதை புது இதுக்கு கொண்டு போகணும்னு பிடிச்சி இழுக்கிறோம் வலுக்கட்டாயமா மனசை பிடிச்சி. அதை வலுக்கட்டாயமா இழுத்தீங்கன்னா சுதந்திரம் கிடைக்காது. வலுக்கட்டாயமா பிடிச்சி அதை புல் பண்ணீங்கன்னா அதில் மாஸ்டர் ஆக முடியாது. நீங்க நம்ம அந்த ட்ரிக்கை வந்து புரிஞ்சுக்கணும், மைண்டோட ட்ரிக்கை புரிஞ்சுக்கணும். அதனால நம்ம ஸ்பிரிச்சுவல் ட்ரிக்ஸ்டரா ஆகணும். நம்ம மனசை எப்படி ட்ரிக்கா, எப்படி யுக்தியா அதை கையாளுறது அப்படின்னு அந்த ட்ரிக் நம்ம தெரிஞ்சுக்கணும், அந்த யுக்திகள் தெரிஞ்சுக்கணும். அப்படி அந்த யுக்திகள் தெரியலன்னா அப்புறம் நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகும், அந்த யுக்திகள் தெரியலன்னா மனசு மறுபடியும் மறுபடியும் பழைய விஷயத்துக்கே போக ஆரம்பிக்கும். சில நியூ ட்ரிக்ஸ், சில புது யுக்திகள் கையாளணும் நம்ம. ஸோ அதனால இதுல பாபா வந்து அதை பத்தி தான் சொல்றார். எந்தெந்த விஷயத்துல நம்ம அடிமையா இருக்கோம். எல்லாத்தோட பெரிய அடிமை வந்து நம்மளே நமக்கு நாம அடிமையா இருக்கோம். செல்ஃப் டிபெண்டன்சி, அதான் ஃபர்ஸ்ட் ஸ்லேவரி, ஃபர்ஸ்ட் அடிமைத்தனமே அதுதான். ஏன் இந்த இதை நீங்க அச்சீவ் பண்ணல? நீங்க வந்து பர்ஃபெக்டா இருக்கணும். எவ்வளோ டிமாண்ட் இருக்கு.
எவ்வளோ எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஆத்மா வந்து சதா ஒரு ஸ்ட்ரெஸ்ல, ஏதோ ஒரு டென்ஷன்ல இருக்கு. இது பண்ணணும் அது பண்ணணும், ஏதோ ஒரு டிமாண்டு, ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ் டென்ஷன்ல இருந்துகிட்டே இருக்கு. உங்களுக்கு வந்து ஒரு பிரேக் தேவை. உங்களுக்கு உங்கள்கிட்ட இருந்தே ஒரு பிரேக் தேவை. உங்க டிமாண்ட்ல இருந்தே உங்களுக்கு சில பிரேக்கு. அதுக்காக நம்ம மைண்டை பிடிச்சி ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அதுக்கு ஜஸ்ட் நீங்கள் ஆர்டர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, அது எனக்கு அடிமை, நான் சொன்னால் அதை ஃபாலோ பண்ணிடும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணாது. ஸோ அதனால என்னோட டெண்டன்சிலாம் என்னன்னா, என்னுடைய தாட் பேட்டர்ன் என்னன்னா, என்னுடைய சம்ஸ்காரம் என்னன்னா, அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் எப்படிலாம் திங்க் பண்ணுறேன், ஒரு பர்டிகுலர் வே ஆஃப் திங்க் பண்ணுறேன், அதுவே வந்து ஒரு ட்ராப் ஆகுது எனக்கு. ஸோ அதனால நீங்களே உங்களை பாருங்க, உங்கள் ஆங்கிள்லேருந்து நீங்கள் உங்களை பாருங்க, உங்களுக்கே நீங்கள் ஒரு பிரேக் கொடுங்க. நீங்களே உங்கள்கிட்டேருந்து உங்களுக்கு ஒரு பிரேக் கொடுங்க. அதுக்கடுத்து சம்பந்தங்கள், அது யாராக வேணாலும் இருக்கலாம், ஞானியாக இருக்கலாம், அஞ்ஞானியாக இருக்கலாம். எவ்வளோ க்ளோஸாக நீங்கள் அவங்களுக்குள்ளார மூவ் ஆகுறீங்களோ, சம்பந்தத்தில் எவ்வளோ க்ளோஸாக போகிறீங்களோ அவ்வளோ வந்து மாட்டிக்கிறீங்க. நான் நீங்கள் இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் ஒருத்தவங்க ரெண்டு பேர் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம். இந்த சிலந்தி வலை மாதிரி மாட்டிக்கிறோம். யார் இந்த இதோட மெயின் ஆக்டர்னு தெரியாமல் நம்ம ஒருத்தவங்க மற்றவங்களுக்குள்ளார சம்பந்தத்தில் வந்து மாட்டிக்கிறோம். யாருக்கு யார் தேவை, நீங்கள் இல்லாமல் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறோம் சம்பந்தத்தில். அது வந்து ஒரு ட்ராப் ஆட்டம் ஆயிடுது. இங்கிலீஷில் ஒரு வேர்டு இருக்கு, ஃபெமினி. அது ரெண்டு இதோட சேர்ந்து வருது, ஃப்ரெண்ட் ப்ளஸ் எனிமி, ஃபெமினி. அதாவது ஒருத்தவங்க பார்க்கும்போது நம்ம ஃப்ரெண்டு மாதிரி தெரியுது, ஆனால் உண்மையில அவங்க நம்ம எதிரி தான், ஃபெமினி. ஸோ உள்ளார அவங்க வந்து நம்மளை வந்து கெடுக்கணும்னு நினைக்கிறாங்க, நம்ம மேலாப்புல ஃப்ரெண்டு மாதிரி காமிச்சுக்கிறாங்க, வெளியில ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நடிக்கிறாங்க, உள்ளார அவங்க வந்து ஒரு எதிரி மாதிரி இருக்காங்க. அதை தான் ஃப்ரெமினின்னு சொல்லுவாங்க.
ஸோ அதனால சம்பந்தங்கள், உறவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட பெரிய அன்பு என்னன்னா, ஒருத்தவங்க மற்றவங்களுக்கு ஃப்ரீடம் தரணும். அவங்க வர்றதுக்கும் ஃப்ரீடம் தரணும், போகிறதுக்கும் ஃப்ரீடம் தரணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அவங்கள வந்து பிடிச்சி வச்சிருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, உங்கள் பக்கத்தில் கட்டி வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அவ்வளோ அவ்வளோ வந்து நம்ம டென்ஷன் ஆக ஆரம்பிக்கும். நம்ம அவ்வளோக்கு எவ்வளோ பொறாம வந்துடுது, பொசசிவ் ஆகிடுறோம், அப்புறம் ஆங்ஸைட்டி வந்துடுது. அதனால் ஃப்ரீயாக விடுங்க, ஒவ்வொருத்தவங்களும் ஃப்ரீயாக விடுங்க. நம்ம வந்து இங்கே மற்றவங்க கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நம்ம இல்லை, அது அன்புன்னு பேர் கொடுத்துக்கிறோம். ஆனால் அது உண்மையிலே அன்பு கிடையாது. அது வந்து நம்ம அட்டாச்மெண்ட், பற்றுக்கான நம்ம அன்புன்னு பேரை கொடுத்துட்டோம். பிரச்சனைகள் வரும், பரிஸ்திதி வரும், சர்க்கம்ஸ்டான்சஸ் வரும், எவ்வளோ விஷயங்கள் வரும். டிராஃபிக் ஜாம், பவர் கட், சொந்த பந்தங்கள், கொசு, இன்லாஸ். நீங்கள் வந்து உங்களுக்கு எலுமிச்சம்பழம் கிடைச்சிருக்கு, ஆனால் மாம்பழம் கிடைக்கலன்னு வருத்தப்படுறீங்க. உங்களுக்கு எலுமிச்சம்பழம் கிடைச்சிதுன்னா அதை வச்சு எலுமிச்சம்பழம் ஜூஸ் போடுங்க, அதில் திருப்தியா இருங்க. எனக்கு மாம்பழம் கிடைக்கலன்னு கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன், பிரச்சனைகள், நிறைய விஷயங்கள் கொண்டு வரும். ஸோ நம்ம இங்கே வந்து அதுக்கு அடிமையாகிறதுக்காக இங்கே இல்லை, நீங்கள் மாஸ்டராக இருங்க. எது வந்தாலும் நீங்கள் வந்து அதுக்கு மாஸ்டராக இருங்க. ஸோ ஏதோ ஒரு சீரியஸான சுச்சுவேஷன்னா அதை லைட்டாக ஒரு காமெடி மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இங்கே வந்து துக்கப்பட்டுட்டு இருக்கிறதுக்காக இல்லை, சீரியஸாக இருக்கிறதுக்காக இல்லை. இறைவன் தான் மிகப்பெரிய காமெடியன் இந்த யூனிவர்ஸோட. ஸோ இறைவன் கூட இந்த யூனிவர்ஸ், இந்த ட்ராமால அவரும் வந்து ஒரு மிகப்பெரிய காமெடியனாக இருக்காரு. அவர் பாருங்க எல்லா விஷயத்தையும் எவ்வளோ லைட்டாக சந்தோஷமா குஷியாக எடுத்துக்கிறாரு. இல்லைன்னா என்ன ஆகும் பாருங்க, எல்லாத்தையும் சீரியஸாக எடுத்துக்கிட்டு இருந்தா என்ன ஆகும் பாருங்களேன். ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையும் சீரியஸாக எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம ஸ்திதி வந்து ரொம்ப டவுன் ஆகிடும். ஸோ இதில் பாபா ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறாரு. அதாவது இன்னைக்கு மனிதர்கள் உயிரோடையும் இல்லை, இறந்து போகவும் இல்லை, ஏதோ இழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நெருப்பு அவங்களுக்குள்ளார எரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஃபயர் என்னன்னா வெளி உலகத்தில் ஆட்டம் பாம்போட ஃபயர். இன்னொரு அடுத்த எல்லாருக்குள்ளாரையும் உள்ள நெருப்பு என்னன்னா ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன், கவலை, ஆங்ஸைட்டி, அதிருப்தி, விகாரங்கிற நெருப்பு. அதில் எல்லாரும் எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நெருப்பு வந்து அவ்வளோ தீவிரமாக அவங்களுக்குள்ளார எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த நியூக்ளியர் பாம் இதெல்லாம் போடுறாங்களே, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எதுக்கு முன்னாடினா இப்போ ஒவ்வொருத்தவங்க உள்ளார எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்களே, உள்ளார கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, உள்ளார துக்கத்துல இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த நியூக்ளியர் பாம்லாம் ஒன்றுமே கிடையாது. இதில் கூட ஒரு செகண்ட்ல போயிடுவாங்க. ஸோ இப்போதான் மிகப்பெரிய நெருப்பு உள்ளார இருக்கிற அந்த டென்ஷன், அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, அந்த ஃபியரு, அந்த துக்கம், அந்த பயம், இன்னைக்கு எல்லாரும் இதில் தான் எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சம்பந்தங்கள்ல டிஸ்டர்பன்ஸு, சைல்ட்ஹுட் ட்ராமாஸ், சின்ன வயசுல நடந்ததை இன்னும் அது அவங்க ஒரு பெரிய பாதிப்பாக இருக்கும். ஸோ இந்த நெருப்புல தான் முழு உலகமும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அப்போ பாபா சொல்றாரு, ஆனா நீங்க வந்து அந்த சீத்தல் கடலுக்கு பக்கத்துல இருக்கீங்க. நீங்க தான் அமைதி, அன்பு, குஷி எல்லாம் அனுபவம் பண்ணிட்டு இருக்காங்க. எரிஞ்சிட்டு இருக்காங்க. நீங்க அந்த சீத்தல் கடல் பக்கத்துல இருக்கீங்க. ஸோ
हम जबर का निज़ाम गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम पिदरशाही राज गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं। हम किसी की जागीर नहीं, इनकलाब हैं। हम जुल्म की तस्वीर नहीं, इनकलाब हैं। हम जिरगा जागीर को भी ढाने वाले हैं, औरत की आज़ादी का अलम लाने वाले हैं। घर बाहर की तकसीम को रद्द करने वाले हैं, मेहनत के नए कायदे बनाने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं। हम जबर तशद्दुद से भी अब लड़ने वाले हैं, नया निसाब इश्क भी बनाने वाले हैं। जिस छत के नीचे कातिल साथ रहते हों, अब उन छतों को हम गिराने वाले।
हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं। हम किसी की जागीर नहीं, इनकलाब हैं। हम जुल्म की तस्वीर नहीं, इनकलाब हैं।
जंगी इक्तिसाद को गिराने वाले हैं, इल्मो अमन का गीत गाने वाले हैं। हम तबकाती तकसीम को भी ढाने वाले हैं, हम समाजी इंसाफ को लाने वाले हैं।
हम कौमी ऊंच नीच को बदलने वाले हैं, कौमी बराबरी को हम लाने वाले हैं, मेहनत कशों के राज को बनाने वाले हैं। हम इनकलाब जिंदाबाद गाने वाले हैं। हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं, हम इनकलाब हैं। हम किसी की जागीर नहीं, इनकलाब है। हम जुल्म की तस्वीर नहीं, इनकलाब है। जब्र का निज़ाम गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम पिदर शाही राज गिराने वाले हैं, हम एक नया समाज बनाने वाले हैं। हम इनकलाब हैं।